முதலாவது காரணம், கடந்த 3 நாட்களாக பேசுபொருளாக்கப்பட்டு வரும் மாணவர்களுடைய ஒழுக்காற்று நடவடிக்கை சார்ந்த விடயங்கள் தொடர்பானது ஒன்று. இரண்டாவது, கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் அவர்களுடைய பதவி விலகல் தொடர்பான விடயம். மேற்படி இரண்டு விடயங்களினையும் அடிப்படையாக கொண்டுதான் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் இன்றைய தினம் தங்களுடைய ஊடக சந்திப்பினை மேற்கொள்கின்றது. இந்த பேரவை கூட்டத்தினுடைய முடிவுகள் வெளிவந்த பிற்பாடு கலைப்பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் அவர்கள் தங்களுடைய பதவி விலகல் கடிதத்தினை கையளித்தார் என்ற செய்திகள் வந்தவுடன் இந்த இரண்டு விடயங்களுக்கு இடையிலான தொடர்புகளை அலசுவதாகத்தான் இந்த கூட்டமானது அமைய இருக்கின்றது. இந்த அடிப்படையில் மாணவர்கள் ஒழுக்காற்று விடயம் சார்ந்து போதை வஸ்து மற்றும் மதுபானத்தினை உட்கொண்டு பரமேஸ்வரன் ஆலயத்தின் முன்றலில் மற்றும் தமிழர்களினுடைய பண்பாடுகளையும் அடையாளங்களையும் பேசுகின்ற பொங்குதமிழ் தூபிக்கு அருகாமையில் உள்ள கல்லாசன பகுதியில் முச்சக்கர வண்டிகள் சகிதம் நின்று ஏனைய மாணவர்களோடு தர்க்கத்தில் ஈடுபட்ட வேளை பீடாதிபதி, கலைப்பீடாதிபதி, சட்ட நிறைவேற்று அதிகாரி, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கான சட்ட நிறைவேற்று அதிகாரி, பாதுகாப்பு உத்தியோகத்தர் என்பவர்களால் அவதானத்திற்கு உட்படுத்தப்பட்டு மேற்படி உத்தியோகஸ்தர்களோடு தகாத வார்த்தைகளோடு முரண்பட்டதோடு மட்டுமல்லாமல் வெளியில் சென்றும் பொதுமக்கள் மத்தியில் ஏராளமான தகாத வார்த்தைகளை மேற்கொண்டார்கள் என்ற அடிப்படையில் வழக்கு ஒன்று குறிப்பிட்ட கலைப்பீட மாணவர்கள் மீது தொடுக்கப்பட்டு அந்த வழக்கானது ஆரம்ப கட்ட விசாரணை, இரண்டாம் கட்ட விசாரணை, போர்ட் ஆஃப் டிசிப்ளின் என்று சொல்லப்படுகின்ற ஒழுக்காற்று சபை குழு, அதனைத் தொடர்ந்து பேரவை என்ற ஒரு சிஸ்டமேட்டிக் முறையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. மேற்படி இந்த போர்ட் ஆஃப் டிசிப்ளின் என்று சொல்லப்படுகின்ற ஒழுக்காற்று சபையானது குறித்த மாணவர்களுக்கு குறிப்பிட்ட வருட கால தண்டனைகளை பிரேரித்திருந்ததாகவும் இவ்வளவு காலமும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட முடிவினை பேரவையானது எவ்வித நிபந்தனைகளுமின்றி கேள்விக்குட்படுத்தி அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கியதாகவும் எங்களால் என்ன செய்யப்படுகின்றது, அறிவிக்கப்படுகின்றது. மேற்படி நிகழ்வுகள் யாவும் தினமும் ஆலயம் ஒன்றல்ல இடம்பெற்றது. அதாவது போதை வஸ்து பாவனை, மதுபாவன பாவனை தினமும் ஆலயம் ஒன்றல்ல இடம்பெற்றது. இதன் அடிப்படையில் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்றபடியும் சொல்லப்படுகின்றது. நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு ஆதாரம் இருக்கு. ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய பீடாதிபதி, சட்ட நிறைவேற்று அதிகாரி, பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் எவ்வித அடிப்படையில் பொய் சொல்ல வேண்டும் என்ற முதலாவது கேள்வி. நீங்கள் வேணுமெண்டா நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விடயம் காட்டுகின்றேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழக பரமேஸ்வரா ஆலய பிரதான நுழைவாயிலுக்கு முன்றில காணப்படுகின்ற சில தடயங்கள் இங்கு போதைப்பொருள் பாவனைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற எண்ணத்தை எங்களுக்கு தூண்டுகின்றது. அந்த இடத்தினை நாங்கள் நிச்சயம் இந்த ஊடகங்களுக்கு காண்பிப்போம். இந்த கல்லாசனம் மேற்படி இந்த விடயம் தொடர்பாக குறித்த மாணவர்கள் கல்லாசனம் அகற்றப்பட்டது. கல்லாசனம் அகற்றப்பட்டதன் விளைவாக அதனை நாங்கள் விமர்சித்த காரணத்தினால் தான் பழிவாங்கப்பட்டோம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். ஊடகத்திட்டையும் இந்த சமூகத்திட்டையும் மிக காத்திரமாக ஒரு கேள்வி நாங்கள் முன்வைக்கின்றோம். கல்லாசனம் அகற்றப்பட்டது என்ற விடயத்தை கேள்விக்குட்படுத்துகின்ற, பெரிதுபடுத்துகின்ற, சமூகத்தில் பேசுகின்ற நீங்கள் ஏன் அந்த கல்லாசனம் அகற்றப்பட்டது என்ற ஒரு கேள்வியை கேட்டிருப்பீங்களாக இருந்தால் இந்த ஊடக சந்திப்பினை நாங்கள் வைக்க வேண்டிய ஒரு தேவை வந்திருக்காது. அந்த கல்லாசனம் அகற்றப்பட்டதை மாத்திரம் கதைக்கின்ற இந்த சிலர் சமூகத்தை குற்றம் சொல்ல இல்லாத, ஊடகத்தை குற்றம் சொல்ல இல்லாத சிலர் அந்த பீடாதிபதி ரகுராம் அவர்களால் கலைப்பீடத்தின் வளாகத்திற்குள்ள கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தோட உரையாடி பொருத்தமான இடங்களில மிகவும் மேம்படுத்தப்பட்ட மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய 10 கல்லாசனங்களை நிறுவி இருக்கின்றார். இது கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினுடைய உத்தியோகபூர்வமான முகநூல் தளத்திலையும் பதியப்பட்டிருந்தது. இது தொடர்பாக இந்த சமூகம் குறிப்பிட்ட மாணவர்கள் ஆராயாமை எங்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தியை அளிக்கின்றது. மூன்றாவது விஷயம், எங்களுடைய இனத்தினது எங்களுடைய பண்பாட்டினதும் அடையாளமாக காணப்படுகின்ற எங்களுடைய இலட்சிய வேணவாக்களை இன்றைய சந்ததிக்கு கடத்தி கொண்டிருக்கின்ற மிக புனிதமான பொங்கு தமிழ் தூபி இருக்கின்ற பொங்கு தமிழ் தூபிக்கு வெறுமன 15 அடி தூரத்தில் தான் அந்த கல்லாசனம் காணப்பட்டது. அந்த கல்லாசனத்தில் நடைபெற்ற அசமந்த போக்கு, போதைப்பொருள் பாவனை, மதுபான பாவனை, இதன் அடிப்படையில் பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட சில வார்த்தை பிரயோகங்கள், அநாகரிக தன்மைகள் ஜாவையும் மாணவ ஒழுக்காற்று குழுவால் மிகவும் நுண்ணிப்பாக கவனிக்கப்பட்டு அது தொடர்பாகத்தான் அந்த கல்லாசனம் இன்றைக்கும் அந்த கல்லாசனம் அகற்றப்பட்ட தொடர்பில் ஏராளமான மாணவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். சில மாணவர்கள் சொல்லியிருக்கிறோம், அண்ணன் இப்போதான் நாங்கள் நிம்மதியாக அந்த இடத்தால போய் வாரோம். இது விட மிக கவலையான ஒரு விஷயம், அந்த கல்லாசனம் அமைந்திருக்கிற பகுதியில் நீங்கள் வேணுமெண்டா இதை நாங்கள் காட்டுறோம், தயவு செஞ்சு ஒளிப்பதிவுகளை நிப்பாட்டினா கூட பரவாயில்ல. மிக குரூரமான ஒரு விஷயம் என்னென்றா, வெளிப்படையாக சொல்கிறோம், பெண்களினுடைய எங்களுடைய சகோதரிகளினுடைய உள்ளாடைகள் பரமேஸ்வர ஆலய முன்றலில மேற்படி கல்லாசனம் அமைந்த பகுதியில் விடிய நாங்கள் வந்து பார்க்க தொங்க விடப்பட்டு கொண்டிருக்கிற சம்பவங்கள் 1-2 நாட்கள் நாங்கள் தான் அவதானிச்சிருக்கிறோம். அது தொடர்பான புகைப்படத்தை நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறோம். ஆனால் தயவு செய்து சமூக பொறுப்போட கேட்டுக்கொள்கிறோம், அந்த புகைப்படத்தினை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம் என்றா ஒருத்தருக்கும் காட்ட வேண்டாம் என்ற கோரிக்கையோட நான் இந்த புகைப்படத்தில் இருக்கிற அந்த இதை மறைத்து விட்டு அந்த விஷயத்தை நான் காட்டுறேன். இந்த இடத்துல அப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றது. இது தொடர்பான விஷயங்களை மாணவ ஒழுக்காற்று சிரேஷ்ட ஆலோசகர்கள், சட்ட நிறைவேற்று அதிகாரி, கலைப்பீடாதிபதி, கலைப்பீட மாணவர் ஒன்றிய உறுப்பினர்கள், கலைப்பீட மாணவர்களுடைய வகுப்பு பிரதிநிதிகள் இருக்கின்ற கூட்டத்தில் நாங்கள் தெளிவுபடுத்தி இருந்தோம். இதற்கான நடவடிக்கை எடுக்கணும். இது ஒரு பண்பாட்டு பல்கலைக்கழகம். எங்களோட பல்கலைக்கழகத்தில் நாங்கள் எவ்வளவு பேண வேண்டி காணப்படுகிறது. இப்படியான சந்தர்ப்பத்தில் நாங்கள் இவ்வாறான விடயங்களை செய்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இப்படியான ஒரு சூழல்ல போதை, ஆடை ரீதியான இப்படியான பிரச்சனைகள், இவ்வாறான சமூக பிறழ்வுகள் நடைபெற சூழலில பல்கலைக்கழகத்தினுடைய பேரவையானது எவ்விதமான விசாரணைகளும் இன்றி, எவ்விதமான ஆராய்வுகளும் அன்றி குறிப்பிட்ட வழக்கு தொடர்பாக போர்ட் ஆஃப் டிசிப்ளின் என்று சொல்லப்படுகின்ற ஒழுக்காற்று சபை, ஃபார்மல் என்குவாரி, கிரிமினல் என்குவாரி என்ற 3 சிஸ்டத்தையும் கடந்து வெறுமனே உண்ணாவிரதம் இருந்து விட்டார்கள் என்ற காரணத்தின் அடிப்படையில் இதை விடுவித்திருக்கின்றது. எங்களுக்கு மிக கவலையாக இருக்கின்றது. அப்ப ஒரு கேள்வி வருது, நீங்கள் என்னத்தின் அப்ப நீங்கள் ஏன் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளையில? கலைப்பீட மாணவருடைய மாணவற்ற பிரச்சனை தானே, ஏன் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளையில? மாணவர்களுடைய கோரிக்கை தானே. இப்படியான சமூக சீரழிவுகள், சமூக பிறழ்வுகள் இருக்கிற இடத்துல இவ்வாறான விடயங்களை மேற்கொண்ட நபர்களும் அந்த போராட்ட மேடையில் இருக்கிற இடத்துல சமூக பொறுப்புள்ள நாங்கள், பெண்களை மதிக்கிற நாங்கள், போதைப் பொருளுக்கு எதிராக செயற்பட்டு கொண்டிருக்கிற நாங்கள், மதுபானத்துக்கு எதிராக செயற்பட்டு கொண்டிருக்கிற நாங்கள் எதன் அடிப்படையில் நாங்கள் அந்த இடத்துல சமூகம் அளிக்க முடியும் என்ற கேள்வியை நான் உங்களை பார்த்து முன்வைக்கிறேன். இந்த மாணவ ஒழுக்காற்று விசாரணை நெறிமுறைக்கு உட்படுத்தி ஒழுங்குமுறைப்படி நடத்தப்படும் என்றது உங்களோட முதலாவது கோரிக்கை. இரண்டாவது, கலைப்பீடத்தின் முதலாம் வருட மாணவர்கள் பாடப்பிரச்சினை தொடர்பாக போராடி அவர்களுடைய கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டமை சம்பந்தமாக ஒரு கோரிக்கை போராட்ட களத்தில் முன்வைக்கப்பட்டது. உண்மையா? இதற்கான முழுமையான தெளிவான பதில்களை நான் சொல்லுறேன். ஊடகங்கள் எந்தவித மறைப்புமின்றி இதை செய்யும்.
பல்கலைக்கழகத்தினுடைய மூதவையால் அங்கீகரிக்கப்பட்ட சுற்று நிருபத்தின் அடிப்படையில் தான் பல்கலைக்கழக மாணவர்களுடைய பாடத்தெரிவு இடம்பெறுகின்றது. இது ஒரு பல்கலைக்கழகம் என்றது ஒரு சட்டத்தின் அடிப்படையில், ஒரு நெறிமுறை அடிப்படையில் இயங்க வேண்டிய ஒரு நிறுவனம். இதன் அடிப்படையில் தான் இயக்கப்படுகின்றது. இவ்வாறு இருந்த சந்தர்ப்பத்தில் 21/10/2024 இந்த புதிய கலைப்பீட நிர்வாகமானது தங்களுடைய பதவிகளை ஏற்றுக்கொள்ளுது. குறித்த மாணவர்களுக்கு நாங்கள் பதவிகளை ஏற்கும் பொழுது 10 மணித்தியாலங்களுக்கு மேற்பட்ட விரிவுரைகள் நிறைவடைந்திருந்தது. 10 மணித்தியாலங்களுக்கு மேற்பட்ட விரிவுரைகள் நிறைவடைந்திருந்தது. இந்த நாங்கள் பதவி ஏற்கிறதுக்கு 1.5 மாதத்துக்கு முதலே இந்த பாட ரீதியான பிரச்சனைகள் உருவாகிட்டது. அப்பேக்க முன்னாள் கலைப்பீட மாணவர் ஒன்றிய நிர்வாகம் தான் பொறுப்பில் இருந்தது. என்னோட ஒரு கேள்வி இருக்கு. இன்றைக்கு அந்த முன்னாள் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினுடைய உறுப்பினர்கள் அதில் போராடி கொண்டிருக்கணும் தானே. 1.5 மாதம் உங்களுக்கு பாட பிரச்சனை வரைக்க நீங்கள் சத்தம் போடாமல் இருந்துட்டு 1.5 நீங்கள் அடுத்த நாள் போராடணும் என்று மாணவர்களை சொன்னீங்களானே, 1.5 மாதத்துக்கு முதல் நீங்க போராடாம இருந்துட்டு அப்பேக்க பாடங்கள் விரிவுரைகள் துவங்க முதலே மாணவர்களை விழிப்புணர்வு செய்யாம இருந்துட்டு இந்த புதிய கலைப்பீட மாணவர் ஒன்றியம் பதவி ஏற்று அடுத்த நாள் போராட்டம் செய்யணும் என்று கேட்டா எந்த அடிப்படையில் எங்களால் போராட்டம் செய்ய முடியும் என்ற முதலாவது கேள்வியை நான் உங்களுக்கு முற்படுத்துறேன். இதோட போன முறை இது சம்பந்தமான ஒரு பிரச்சனை நடந்து இது சம்பந்தமான ஒரு போராட்டம் நடந்த இடத்துல கலைப்பீடத்தினுடைய மினி போர்ட் ரூம் என்று சொல்லப்படுகிற இடத்துல முன்னாள் கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர், கலைப்பீடத்தினுடைய துறை தலைவர்கள், கலைப்பீடத்தினுடைய மாணவர்களாகிய எம்போன்ற சிலர் இருந்த இடத்துல பல்கலைக்கழக முறைமையை சட்ட முறைமையை கேள்விக்குட்படுத்த முடியாது. மாணவர்கள் இது தொடர்ந்து பிரச்சனை என்றா இதற்கு பதிலீடான ஒரு சிஸ்டத்தை, ஒரு முறைமையை கொண்டு வாங்கோ, கலைப்பீட நிர்வாகம் கலைப்பீடம் இதற்கான முழுமையான விடயங்களை செய்யும் என்று பீடாதிபதி ரகுராம் அவர்களால் கோரப்பட்டது. ஆனால் 8 மாதங்களாக அமைதியாக இருந்துவிட்டு இந்த சிஸ்டம்ல இந்த முறைமை பிழையண்டா 8 மாதங்களாக அமைதியாக இருந்துவிட்டு இன்னும் ஒரு வகுப்பு வந்தோடனே, இன்னும் ஒரு வகுப்பு பிரதிநிதிகள் வந்த உடனே அவர்களை தூண்டிவிட்டு நாங்கள் செய்த பிள்ளைகளை மறைக்கிறதுக்காண்டி செயற்பட்டது எந்த வகையில நியாயம் என்ற ஒரு கேள்வியை நான் சொல்றேன். குறிப்பிட்ட 2 மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதுல முதலாம் வருட மாணவர் ஒருவர் உள்ளடங்கலாக. நேற்று தான் ஒரு உண்மை ஒன்று வெளிச்சமா வந்திருக்கு. என்னண்டா, அந்த முதலாம் வருட மாணவன் திட்டமிட்டு குறிப்பிட்ட போராட்டத்தினால சிலருடைய தூண்டுதலின் அடிப்படையில எங்களுக்கு எதிராக செயற்பட வைக்க வேண்டும், கலைப்பீட நிர்வாகத்தை குழப்ப வேண்டும் என்ற அடிப்படையில திட்டமிட்டு அனுப்பப்பட்டிருக்கிறார். அந்த குறித்த மாணவன் இவர்களால் அனுப்பப்பட்டுத்தான் போராட்டம் செய்ய தூண்டப்பட்டு அந்த போராட்டங்களை ஒரு முறைவழி இல்லாமல் மாணவன் கையாண்ட அடிப்படையில் இவர்களால் ஒரு பொறிக்குள்ள சிக்க வைக்கப்பட்டு தான் அந்த மாணவன் என்ன செய்யப்பட்டிருக்கின்றார், ஒரு வகுப்பு தடையில இருந்திருக்கிறார். குறித்த விடயத்தை நேற்றைய தினம் நடைபெற்ற என்கொயரியில சட்ட நிறைவேற்று அதிகாரி, மாணவ ஒழுக்காற்று அதிகாரி முன்னிலையில் அந்த மாணவன் ஒத்துக்கொண்டிருக்கிறார். நீங்க இந்த விஷயத்தை தேடி ஆராய்ஞ்சு எடுப்பீங்களா வெளியில போராட்டம் செய்த ஆக்களுடைய எண்ணத்துக்கும் இதுக்கும் இடையிலான தொடர்புகளை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இதுக்கும் இடையிலான தொடர்புகளை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இதை எனக்கும் என்னட்டையும் அது தொடர்பான ஆதாரங்கள் இருக்கின்றது. என்னால் அந்த ஆதாரங்களை காட்சிப்படுத்த முடியாது. உத்தியோகபூர்வமாக இந்த ஊடகங்கள் என்ன செய்யணுமெண்டா அந்த விடயங்களை வெளியில் எடுக்கணும், வெளியில் எடுத்து காட்சிப்படுத்தணும். ஆகவே இந்த ரெண்டு விடயங்களின் அடிப்படையில் தான் என்ன நடக்கப்பட்டதுண்டா நேற்றைய கலைப்பீட மாணவர்களுடைய பேரவை கூட்டம் முடிவு பெற்றிருக்கின்றது. குறித்த போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட விடயம் பேரவை விசாரிக்காமல் அந்த விடயம் நடைபெற்றது 3 என்கொயரியில் உண்மை என்று நிரூபிக்கப்பட்ட இடத்துல அந்த விடயம் உண்மை என்றால் பீடாதிபதி ரகுராம் பதவி விலகியதற்கு அந்த விடயம்தான் காரணம், பேரவை எடுத்த அந்த முடிவுதான் காரணம் என்று இருந்தா இது வெறுமனே ரகுராமுக்கு மட்டுமல்ல, பேராசிரியர் ரகுராமுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கலைப்பீடத்திற்கும் ஒட்டுமொத்த கலைப்பீட சமூகத்திற்கும் மேலேயும் கொடுக்கப்பட்ட ஒரு கரை எங்கள் மீது விழுத்தப்பட்ட ஒரு அவமானமாக தான் நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, இந்த பல்கலைக்கழகத்துக்கு ஒவ்வொரு மாணவர்களையும் அனுப்புகின்ற அம்மா அப்பா சகோதரங்கள் மிகவும் அவமானப்பட வேண்டிய ஒரு விடயமாகத்தான் நான் அந்த விடயத்தை பார்க்கிறேன். போதைப் பொருளுக்கு இந்த பல்கலைக்கழகம் ஒரு நடவடிக்கை எடுக்காம இருந்தால் எந்த நம்பிக்கையில் அந்த மாணவர்களை பெற்றோர் இந்த இடத்தை அனுப்பினமோ அந்த நம்பிக்கையை இந்த பல்கலைக்கழக நிர்வாகம் சிதைச்சிருக்கிறதாகத்தான் என்ன செய்கிறோம் நாங்கள் பார்க்கிறோம். சரியோ? அப்ப இதன் அடிப்படையாக வைத்துக்கொண்டு நாங்கள் இந்த பேரவையிட்டையும் இந்த பல்கலைக்கழக நிர்வாகத்திட்டையும் 5 வினாக்களை தொடுக்கிறோம். ஊடகங்கள் மிக தெளிவாக சொல்லணும். தற்போது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்ட கலைப்பீட மாணவர்களுக்கு தண்டனை விலக்களிக்க முடியும் என்றால் இதுவரை தண்டனை அனுபவித்து வரும் கலைப்பீட மாணவர்களுக்கு எவ்விதமான பதில்களை கேள்விகளை இந்த பேரவையும் பீடச்சபையும் சொல்ல போகின்றது? முதலாவது விஷயம். ரெண்டாவது, இவ்வளவு காலமும் தண்டனையை அனுபவித்து அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்ட மாணவர்கள் இங்கே இருப்பார்களாக இருந்தால் அந்த மாணவர்களுக்கு நடைபெற்ற அந்த தண்டனை தொடர்பாக இந்த பீடச்சபை இந்த பேரவை என்ன பதில்களை சொல்ல போகுது? ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்னென்றா, தண்டனை அளிக்கப்பட்டு கிளாஸ் டிகிரி இழக்கப்பட்ட மாணவர்கள், மாணவர் ஒன்றியங்களில் போட்டியிடுவதற்கு தடை செய்யப்பட்ட மாணவர்களுடைய வாய்ப்புகள் பறிக்கப்பட்டிருந்தா அந்த மாணவர்களுடைய வாய்ப்புகள் பறிக்கப்பட்டமைக்கு இந்த பேரவை என்ன பதிலை சொல்ல போகின்றது? போராட்டம் செய்தா, உண்ணாவிரதம் செய்தா நாங்கள் உள்ளுக்க வரலாம், எந்த தப்பையும் செய்யலாம் என்ற ஒரு முன்னுதாரணத்தை இந்த பேரவை நேற்று மேற்கொண்டிருந்தா என்ன செய்யும் என்ற முதலாவது கேள்வியை நான் முன்வைக்கிறேன். ரெண்டாவது, நிர்வாக ரீதியாக ஏற்படுத்தப்படுகின்ற கால தாமதங்களால இறுதியில் குற்றம் அற்றவர் என நிரூபிக்கப்பட்டாலும் பரீட்சைக்கு அனுமதி கிடைத்த பொழுதும் பரீட்சையினை எழுத முடியாமல் பாதிக்கப்படுகின்ற மாணவர்களுக்கு இந்த பேரவை, இந்த பல்கலைக்கழக நிர்வாகம் என்ன பதில சொல்ல போகுது? மூன்றாவது, எதிர்காலத்தில் இவ்வாறான போதைப்பொருள், மதுபானம் போன்ற பாரதூரமான விளைவுகளை நடாத்திவிட்டு தப்பிக்க முடியும் என்று எண்ணுகின்ற மாணவர்கள், தப்பிக்க முடியும் என்ற மாணவர்கள் இந்த மனநிலையோடு செயற்படு சந்தர்ப்பத்தில் இந்த மாணவர்களுக்கு இந்த பாரதூரமான குற்றங்கள் நடைபெறுவது சம்பந்தமாக பேரவை என்ன முடிவை சொல்ல போகின்ற மூன்றாவது கேள்வி. நாலாவது, சட்ட ரீதியான பாரபட்சமற்ற நீதியான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அதிகாரம் அளிக்கப்பட்ட கட்டமைப்புகள், ஒழுங்கமைப்புகளுக்கு பேரவை சொல்ல வருகின்ற செய்தி என்ன? நான்காவது கேள்வி. பண்பாட்டு அடையாளம் தமிழ் தேசியத்தினுடைய இருதய நாதம் என்று சொல்லப்படுகின்ற இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இவ்வாறான பிறழ்வான செயல்களை அனுமதிக்கின்ற இந்த நிர்வாகம் இந்த சமூகத்துக்கு சொல்ல வருகின்ற செய்திகள் என்ன என்ற கேள்விகளை நாங்கள் இந்த இடத்துல முன்வைக்கின்றோம். இதன் அடிப்படையில் இந்த கலைப்பீட மாணவர் ஒன்றியமானது கலைப்பீட மாணவர்களால் முன்வைக்கப்படுகின்ற விடயம் ஜாதென்றா, எந்த அடிப்படையில் பீடாதிபதி ரகுராம் பதவி விலகினாரோ அந்த விடயத்திற்காக உயர்ந்த கௌரவத்தோட அவர் என்ன விடயத்துக்காக பாடுபட்டாரோ அந்த விடயத்தின் வெற்றியோட மீளவும் கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதியாக பேராசிரியர் சீனா ரகுராம் நியமிக்கப்பட வேண்டும். நியமிக்கப்பட்டால் மாத்திரம்தான் இந்த விடயம் இதை நாங்கள் மேற்கொண்டு முன்கொண்டு செல்ல முடியும் என்ற அடிப்படையில் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் மீளவும் பீடாதிபதியாக ரகுராம் வெறும் வரை சாத்வீக ரீதியான போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு ஆயத்தமாகின்றது. அந்த சாத்வீக ரீதியான போராட்டங்கள் தொடர்பான முன்னறிவிப்புகள் நாளைய தினமோ இன்றைய தினம் பிற்பகலோ பல்கலைக்கழக ஊடகங்களுக்கும் சமூகங்களுக்கும் உத்தியோகபூர்வமாக நாங்கள் அறிவிப்போம். தெளிவாக ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்கிறேன். 3500 பேர் இருக்கிற பல்கலைக்கழகத்தில் வெறுமன 8 மாணவர்கள் 9 மாணவர்களுக்காக மட்டும் இந்த கலைப்பீட மாணவர் ஒன்றியம் இல்லை. 4ல் 3 பங்கினர் இங்க பெண்கள் இருக்கிறோம். நீங்க நம்புறீங்களோ இல்லையோ தெரியாது, எங்கட ஒவ்வொரு நிர்வாக கூட்ட அறிக்கையை உங்களுக்கு காட்டுவேன். இங்க பெண்களால் ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு பாதிப்புக்கு இதுவரைக்கும் 5 சந்திப்புகள் மேற்கொள்ளப்பட்டு முறைப்பாட்டு பட்டியல் போடப்பட்டிருக்கின்றது. பெண்கள் கம்ப்ளைண்ட் பண்றது, வீதிகளில வெளியில பெண்கள் நடமாடுவதற்கு பாதுகாப்பு இல்லை என்ற விடயத்தை நாங்கள் பீடாதிபதி ரகுராம் அவர்களோட கொண்டு சென்ற இடத்துல பல்கலைக்கழக நிர்வாகத்தோட கதைச்சு மிகவும் பாதுகாப்பாக பல்கலைக்கழக வளாகங்களுக்கு சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை பல்கலைக்கழகத்துக்கு வெளியே நடக்கிற பிரச்சனைகளை அவதானிக்கிறதுக்கு போடுவதற்கு பீடாதிபதி ரகுராம் முன்னெடுத்திருக்கிறார். இந்த பல்கலைக்கழகத்தில் பெண்கள் மாணவர்கள் பாதுகாப்பாக இருக்கணுமெண்டா மதுபாவனையற்ற மாணவர்கள், மதுவினை எதிர்க்கின்ற மாணவர்கள், போதைப் பொருளினை எதிர்க்கின்ற மாணவர்கள் நிம்மதியாக இருக்கணும் என்றா பேராசிரியர் ரகுராம் மீண்டும் இந்த இடத்துக்கு வரணும். நாங்கள் இதில் சொல்ற விஷயம் ஒன்றுதான், போதைக்கு எதிராக ரகுராம் சார் அவர்களுக்கு ஆதரவாக என்றும் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் செயற்படும். ரகுராம் சார் கலைப்பீடத்தினுடைய இன்றைய தேவை, காலத்தின் தேவை.